வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
டிராபிக்கை பிளாக் பண்ணி முதல்ல அவர் உள்ள போறதுக்கு வழி ஏற்பாடு பண்ணு.
Yes sir.
அங்க பார்.
வாங்க சார்.
என்ன தானா?
ஆமா, வாங்க சார், வாங்க.
என்னையா? நான் வந்த வண்டியா?
சார், நீங்க வந்த வண்டி. சரி சார், உள்ள போங்க போங்க.
ஓ,
மேல போங்க சார், உங்களுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. வணக்கம் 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 பேண்டு வாசிக்கத்தான்.
வணக்கம் வணக்கம். எனக்காகவா?
ஆமா.
ஏ ஓ, அது
போங்க போங்க போங்க.
நானே லாபட்னி. ஏய், நல்ல ஆளப்பா நீ.
ஐயா தர்மதுரையே, சபாஷ் சபாஷ்.
என் பேரு சாமி. என்ன தேடுது? இறைவனையா?
இறைவனை தேடுகிறேன்.
ஏன் சாமி, எங்களுடைய ஏற்கலப்பில் இருக்கான், ஏழைகளின் சிரிப்பில் இருக்கான், உங்களை போன்ற நல்லவங்க இதயத்தெல்லாம் இருக்கானே சுவாமி. தொழிலாளர்களுடைய உழைப்பில் இருக்கான். கடவுள் இல்லாத இடம் ஏது?
இன்னும் 2 நாள்ல ஒரு பெரிய ஸ்ட்ரைக்குக்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மளிகை கடைக்கார பையனை முதலாளி லேசா ஒரு தட்டு தட்டுந்த சாக்கா வச்சு கொஞ்சம் இப்படி வரீங்களா?
ஆட்களை வச்சு அரேஞ்ச் பண்ணியாச்சு. எல்லா கடைகளையும் மூடுறதுக்கு
அண்டர் கிரவுண்ட் ஆயிடும் அரிசி பருப்பெல்லாம்.
பாவம் ஏழைங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்களே. ஐயோ
நம்ம காட்டுல மழை பெய்யும், ஏழைங்க கஷ்டப்பட்டாதானே.
நான் சொல்றதை கேளுங்க பிரதர், விளையாட்டெல்லாம் இருக்கட்டும்.
கள்ள மார்க்கெட்ல நல்ல விலைக்கு தள்ளி விடலாம். நாம பதுக்கி வச்சிருக்கிற கலப்பட பொருளை எல்லாம் இதுதான் சந்தர்ப்பம். ஆமா,
உண்மை தெரிஞ்சும் பொய் சாட்சி சொல்றவன், உணவுப் பொருளை கலப்படம் செய்யறவன், கோயில் பணத்தை கொள்ளையடிக்கிறவன், ஏய் கள்ளச்சாமி நரகத்துக்கு தான் போவாங்கன்னு இவங்க அத்தனை பேரும் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க தெரியுமா? என் பேர் சுந்தரம் ஐயா. ஏதாவது பேச இடிச்சு இடிச்சு. இந்தாங்க மிஸ்டர் போய் வாங்க.
ஓஹோ, இன்னைக்கு அதுவா பேரு?
இது பேரா?
சாப்பிடுங்க.
இதே சாராயமா?
பரவாயில்ல, சாப்பிடுங்க.
எங்க அம்மா வச்ச பேரா தான் ஐயா.
ஐயோ, போதும் சார்.
நீங்க நாடகம் ஆடினது
சாப்பிடு.
டார்லிங்,
நாடகமா நாட்டியமா? எங்க அப்பா தாயமா சாப்பிடுறேன்.
வாங்க வாங்க.
ஐயோ, அடே என்ன அது கையை பிடிச்சிட்டு?
என்ன பண்ணிட்டு உங்களை இப்போ கழுத்தைய பிடிப்பாங்க காதலர்கள், கைய பிடிக்காம.
இந்த பாரு, அதெல்லாம் வேற ஆளை பாரு, நம்மகிட்ட வச்சுக்க.
பார்த்து நல்லா சொல்லுங்க.
என்ன வகை மாலை கண்டா என்ன பார்த்து என்ன சொல்லிட்டு?
நீங்களே
இந்தம்மா, என்ன சும்மா வாங்கிட்டு பாரு.
நீங்க இப்படி மாறுவீங்க நான் நினைக்கவே இல்லை. ரஞ்சித்.
இந்த தொல்லை எல்லாம் அவங்க சும்மா இல்ல. உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ஐயோ சத்தியமா.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?